அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து 17ஆம் பாடத்தில் 4வது தமாரின் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? செகண்ட் பார்ட் துருஸில் தம்மல் மா எலி வரக்கூடிய அந்த ஒன்றை சிந்தி. ஹுவ எதுகபு அவன் செல்கிறான். ஹுவ எதுகபுன்னு இருக்கா? இப்போ இங்கே வரும்போது அது இங்கே ரஃபவுடைய நிலையில் இருக்குது, ஃபயலு. சரிங்களா? இது முபுததா, இது ஹபரு. இந்த ஹபர் வந்து ஜும்லா ஃபயலியா தான் இருந்தாலும் இது ரஃபவுடைய இடத்துல இருக்குது. ஜும்லா ஃபயலியா, அதாவது முலாரியான ஃபயலை வச்சு ரஃபவுடைய நிலைன்னு சொல்லாதீங்க. ஹபருடைய இடம் என்னது? ஹபர் என்ன என்ன அமல் செய்யும்? ரஃபவு தானே செய்யும். அப்போது ஹபராக இருக்கிறதுனால இது ரஃபவுடைய இடத்துல இருக்குன்னு நீங்கள் சொல்லணும். புரியுதா? ஹுவ அவன், யுரீது விரும்புகிறான், ஐ எதுகப செல்லுவதற்கு அவன் விரும்புகிறான். இப்போ வந்து ஹுவ என்பது முபுததா, இது வந்து ஹபரு, இது வந்து ஃபேல் அமீர் ஃபாயிலு, இது வந்து மஃபூலு. இப்போ இந்த இடத்துல ஐ எதுகபங்கிறது வந்து நான் உங்களுக்கு இந்த பாடத்திலே தான் சொன்னேன். அது என்னது? மஸ்தர் ரெண்டு வகைப்படும். ஒன்று சரி, இன்னொன்று முஅவ்வல். முஅவ்வல்ங்கும்போது அது வந்து அந்த அடிப்படையில் அது ஃபேல் தான், இது அடிப்படையில் இது ஃபேல் தான் இருந்தாலும் இது வந்து என்ன அர்த்தத்தை தருது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இது என்ன அர்த்தத்தை தருது? மஸ்தருடைய அர்த்தத்தை தருது. இப்போ மஸ்தர் என்பது ஒரு இஸ்மு. அந்த அடிப்படையில் இப்போ வந்து மஸ்தருடைய அடிப்படையில் அது ஒரு இஸ்முங்கிறதுனால அது முபுததா வரலாம், ஹபரா வரலாம், ஃபாயிலா வரலாம், மஃபூலா வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா முதாஃப் முதாஃப் இலைஹி இந்த மாதிரி முதாஃப் இலைஹி உடைய இடத்துல வரும், முதாஃபில் வராது, முதாஃப் இலைஹி உடைய இடத்துல வரும். சரிங்களா? இப்போ அதை கவனத்தில் வச்சு ஜருடைய இடத்துலையும் வருங்கிற கவனத்தில் வச்சு இது வந்து இந்த இடத்துல என்னவா வந்திருக்கு? ஃபயல் தான் மஃபூல் உடைய இடத்துல வந்திருக்கு. அப்போ இது என்ன சொன்னோம்? நசபுடைய இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும். புரிஞ்சுட்டிங்களா? ஹிய ததுகப அவள் செல்கிறாள், ஹிய துரீது அவள் விரும்புகிறாள், அன் ததுகப செல்வதற்கு அவள் விரும்புகிறாள், அன்த ததுகபு நீ செல்கிறாய், அன்த துரீது அன் ததுகப நீ செல்லுவதற்கு விரும்புகிறாய். அன அதுகபு நான் செல்வேன், அன உரீது அன் அதுகப நான் செல்வதற்கு விரும்புகிறேன். நகனு நதுகபு நாங்கள் செல்வோம், நஹ்னு நுரீது அன் நதுகப நாங்கள் செல்லுவதற்கு விரும்புகிறோம். ஹும் எதுகபூன அவர்கள், அவர்கள் அதாவது செல்வார்கள். இப்போ முப்ததா ஹபருமா. இப்போ இந்த இடத்துல ரஃபோ ரஃபோன்னு நீங்கள் சொல்லிடலாம். ஆனால் இந்த இடத்துல எதுக பூனன்னு இருக்குல்ல, இதில் எப்படி, இதில் என்ன ரஃபோடைய அடையாளம்? அதாவது இதையே நம்ம அப்படி தான் சொல்லணும். இதை எப்படி எப்படி சொல்லணும் அப்படின்னா நூன் இருப்பதை கொண்டு இது ரஃபோடைய அடையாளம். புரியுதா? நூன் இருப்பதை கொண்டு இது ரஃபோடைய அடையாளம். இது முப்ததா, இது ஹபர். ஹபர் எப்படி இருக்குது? ஜும்லா ஃபைலியாக இருக்குது. அப்போ ஹபருடைய இடத்துல இருக்கிறதுனால இது ரஃபோடைய இடத்துல இருக்குது. அப்போ ரஃபோடைய ஆல்ரெடி நூன் இருந்தாலே ரஃபோடைய இடம், அதை கவனிச்சுக்கணும். இது எந்த இடத்துலன்னு கேட்டால் ஹபருடைய இடத்துல இருக்குன்னு சொல்லணும். ஹும் யுரீதுன அவர்கள் விரும்புகிறார்கள். ஐ யதுஹபு செல்லுவதற்கு அவர்கள் விரும்புகிறார்கள். இப்போ ரஃபவுடைய இடத்துல வந்ததுனால நூன் இருக்குது, இது நசபுடைய இடத்துல வந்ததுனால நூன் போக்கப்பட்டிருக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே மஃபூலுடைய இடம்தான். ஏன்னா இங்கே நசபு செஞ்சிருக்கா, இங்கே செய்யலை. இங்கே ஏன் செய்யலை, எப்படி எப்படி அது செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டால், அதாவது வந்து நூன் போக்குவதை கொண்டு பன்மையுடைய நூன், ஈர்மையுடைய நூன், பன்மையுடைய நூன், பெண்பால் ஒருமையுடைய நூன் போக்குவதை கொண்டு தான் நசபு ஜஸ்முடைய அடையாளம் ஃபேல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். அன்தும் ததுகபூன நீங்கள் செல்வீர்கள். அன்தும் துரீதூன ததுகபு நீங்கள் செல்லுவதற்கு விரும்புகிறீர்கள். அன்த ததுகபீன நீ செல்வாய். அன்த துரீதூன், அன்த கிடையாதுன்னா அன்தி, அன்தி ததுகபீன நீ செல்லுவாய். அன்தி துரீதுன நீ செல்லுவாய். அன் ததுகபி செல்லுவதற்கு, நீ செல்லுவதற்கு, செல்லுவாயின்ட்டனும் நீ செல்லுவாய் தான், இங்கே கரெக்டு தான். நீ செல்லுவதற்கு விரும்புகிறாய். ஹுன்ன எதுகபுன அவர்கள் பல பெண்கள் செல்வார்கள். ஹுன்ன யுரீதுன ஐ எதுகபுன அவர்கள் பல பெண்கள் செல்வார்கள். பெண்பாளுடைய நூன் வந்து போக்கப்படவே செய்யாது. நம்ம முலாரியான சட்டத்தில் என்ன படிப்போம்? அதாவது பெண்பால் பன்மையுடைய நூனை தவிர மித்தமுள்ள நூன்லாம் போக்கப்படும் அப்படின்னு தான் நம்ம படிப்போம், அப்படி தானே? அன்துண்ண ததுகபுன நீங்கள் பல பெண்கள் செல்வீர்கள். அன்துண்ண துரீதுன அன் ததுகபுன நீங்கள் பல பெண்கள் செல்வதற்கு விரும்புவீர்கள். இப்போ வந்து ஃபேலுடைய இடம்லாம் நம்ம வந்து படிச்சிட்டோமா? அதை ஃபாலோ பண்ணி இந்த டேஸ் நிரப்பணும். லா வை ஃபி அமாக்கினில் ஹாலியத்தி காலியான இடத்தில் வை. ஃபழலை காலியான இடத்தில் வை. எந்த ஃபழலை? எதுகபு கொடுத்துட்டாரு, ஏன்னா ப்ராக்கெட்டில் கொடுத்துட்டாரு. எதுகபு என்ற ஃபயலை காலியான இடத்துல வை. முஸ்னதன் இணைத்து இல்லை லமா இரில் முனாசிபத்தி தோதுவான லமீரின் பக்கம் இணைச்சி எதுகபு என்ற ஃபேலை காலியான இடத்தில் வை. யுரீது விரும்புவார்கள், துல்லாபு மாணவர்கள் விரும்புவார்கள். ஐ மாணவர்கள் விரும்புவார்கள். அப்போ என்ன போடணும்? இங்கே பார்த்தீங்களா, அவர்கள் செல்லுவதற்கு விரும்புகிறார்கள். அப்போ எப்படி போடணும்? ஐ எதுகபூ போடணும். இல்லல் முத்துகஃபி கதன் நாளை அருங்காட்சியத்தின் பக்கம், ஏன்னா அருங்காட்சியத்தின் பக்கம் செல்வதற்கு மாணவர்கள் விரும்புகிறார்கள். இந்த மாதிரி நாம் மேக் பண்ணணும். புரிஞ்சுட்டிங்களா? யா உசாமத்தியா உசாமாவே, அ துரீது நீ விரும்புகிறாய், நீ விரும்புகிறாய். அப்போ எப்படி போடணும்? எப்படி போடணும்?
துரீது, துரீத அன் வந்தனால துரீத. இலா மக்தபில் பரீதி ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸின் பக்கம், லி தக்குகுதல் பர்கியத்தை கடிதத்தை எடுப்பதற்காக போஸ்ட் ஆஃபீஸின் பக்கம் செல்வதற்கு நீ விரும்புகிறாயா கொஸ்டின் மார்க்னா. இப்போ நான் ஆன்சர் சொல்ல மாட்டேன், நீங்களாக தான் ஆன்சரை வந்து ஃபுல் பண்ணணும், சரிங்களா? அன உரீது நான் விரும்புகிறேன், அன் டேஸ் இலா பலதி ஃபி உத்தலத்தி சைஃபி கோடை விடுமுறையில் என் ஊரின் பக்கம் செல்லுவதற்கு, நான் செல்லுவதற்கு. இங்கே வந்துச்சா? நான் செல்லுவதற்கு விரும்புகிறேன். அப்போ செல்லுவதற்குனா நான் செல்லுவதற்குன்னு தான் போடணும், அந்த மாதிரி கனெக்ட் பண்ணணும். யுரீது அம்மி என்னுடைய சாச்சாவோ இல்லை பெரியத்தாவோ விரும்புகிறார். அன் டேஸ் இலா ஜுத்தத்தி லி எஸ்தரிய செய்யாரத்தை காரை விலைக்கு வாங்குவதற்கு ஜித்தாவின் பக்கம் அவர் செல்லுவதற்கு அப்படின்னு போடணும். புரிஞ்சிட்டிங்களா? ஏன்னா அவர் விரும்புகிறார் தானே, அப்போ அவர் செல்லுவதற்குன்னு தான் போடணும். ஐ துரீதுன அன் டேஸ் பாத தரிசி யா அகவாத்து, ஏ சகோதரிகளே பாடத்திற்கு பிறகு செல்லுவதற்கு எங்கே விரும்புகிறீர்கள்? பெண்கள், பெண்கள் பெண்பாலுடைய நூன் போக்கப்படுமான்னு பார்த்தோமா? அதை கவனிக்கணும். நஹ்னு நுரீது அன் டேஸ் இல பாகிஸ்தான ஃபில் உஸ்போயில் முக்பிலி, வரக்கூடிய வாரத்தில் பாகிஸ்தான் பக்கம் நாங்கள் செல்லுவதற்கு விரும்புகிறோம். அப்போ எப்படி போடணும்னு பார்த்துக்கோங்க. அகவாத்தி என்னுடைய சகோதரிகள், யுரீதின விரும்புகிறார்கள், அன் டேஸ் இலல் மக்தபத்தி ஹாதல் மசாஅ இந்த சாயங்காலம் நூலகத்தின் பக்கம் என்னுடைய சகோதரிகள்லாம், ஏன்னா சகோதரி இந்த யுரீதின விரும்புகிறார்கள்லாம், அப்போ அதை நோக்கி போடணும், சரிங்களா? உம்மி என்னுடைய தாய், என்னுடைய தாய் துரீது அன் டேஸ் இலா செய்தலித்தி லி தஸ்தரி தவா அன் மருந்தை வாங்குவதற்கு மெடிக்கலின் பக்கம் செல்லுவதற்கு விரும்புகிறாள். துரீதை கனெக்ட் பண்ணிகிட்டே இங்கே போட்டுடலாம். தெரிலனா தாராளமாக சந்தேகங்களை வந்து கேட்கலாம். ஏன்னா சில பேர்லாம் சந்தேகம் வந்து பாட ரீதியாக கேட்கும்போது அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கப்படுது. மற்ற நான் நடத்தாத பாடத்தை நடத்த முடியுமான்னு சில பேர் கேட்காங்களே, அவங்களுக்கு தான் என்னையால் பதில் சொல்ல முடியாமல் இருக்குது. ஏன்னா நான் யூடியூப்பில் போடுறது தான் என்னால் முடியும், வேறு பாடங்கள் எடுக்கிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை மதர்சாக்கு போகிறதுனால. என்ன மத்தா துரீதூன எப்பொழுது நீ விரும்புகிறாய், அன் டேஸ் இலல் முஸ்தஸ்பா லியாதத்தி ஹாலத்தி யா உம்மு உம்மேன் போடணும்னா இலாஃபத்தா வந்துச்சுன்னா நசபின் மீது மபினி தானே. யா உம்ம குல்சூமி, யா உம்மு குல்தூம் மா, அதாவது சாச்சியை நலம் விசாரிப்பதாக ஹாஸ்பிட்டலின் பக்கம் நீ செல்லுவதற்கு எப்பொழுது விரும்புகிறாய், அதை வச்சு எழுதுங்க. யா இஹ்வானு அ துரீதூன அன் டேஸ் இலா ஹதீக்கத்தில் ஹைவானத்தில் யௌம, இன்று விலங்குகளின் சரணாலயத்தின் பக்கம் ஆண் பாலுடைய பன்மை, அப்போ நூன் போக்கப்படுமா போக்கப்படாதா? அதை கவனிச்சு, ஏ சகோதரர்களே இன்று விலங்குகளுடைய சரணாலயத்தின் பக்கம் செல்வதற்கு நீங்கள் விரும்புகிறீர்களா?
அக்குமில் பரிபூர்ணமாக்கு, குல்லன் ஒவ்வொன்றை பரிபூர்ணமாக்கு, மினல் ஜுமலில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய ஜும்லாக்களிலிருந்து ஒவ்வொன்றை பரிபூர்ணமாக்கு, பி வலை ஃபஅலின் முலாரியின் முனாசிபின் தோதுவான முலாரியான ஃபஅலை வைப்பதை கொண்டு பின்வரக்கூடிய ஜும்லாக்களிலிருந்து ஒவ்வொன்றை பரிபூர்ணமாக்கு. இப்போது அந்த ரகப எதுகபு அதை வச்சு நம்மளுக்கு வந்து அழகான முறையில் எக்ஸாம்பிளும் அது ரிலேட்டடாகவே ஒரு தமாரீனையும் இந்த அஞ்சாவது தமாரீனையும் கொடுத்தாங்க. இப்போ இதே மாதிரி ஃபேல்களை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, இதை வந்து ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன இது ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றை கவனிச்சுக்கோங்க. தேளிலுடைய லாமை பற்றி பார்த்தோம். தேளிலுடைய லாமுக்கு அடுத்து அண்ணு வந்து அதாவது மறைச்சி வச்சும் நம்ம வந்து எழுதலாம், அண்ணை வந்து வெளிப்படுத்தையும் எழுதலாம். புரியுதா? அதை இதில் கனெக்ட் பண்ணிக்கணும், அந்த சட்டத்தை கொண்டு வரணும். அக்குமேல் பரிபூர்ணமாக்கு குள்ளன் ஒவ்வொன்றை மின்னால் ஜுமலில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய ஜும்லாக்களிலிருந்து ஒவ்வொன்றை பரிபூர்ணமாக்கு பி வகையின் வைப்பதை கொண்டு ஃபஅலின் முலாரியின் முலாரியான ஃபஅலை வைப்பதை கொண்டு முனாசிபின் தோதுவான முலாரியான ஃபஅலை வைப்பதை கொண்டு பின்வரக்கூடிய ஜும்லாக்களிலிருந்து ஒவ்வொன்றிலும் பரிபூர்ணமாக்கு. ஹரஜ துல்லாபு மாணவர்கள் வெளியேறினார்கள், மினல் ஃபுசூலி வகுப்பறையிலிருந்து, லி டேஸ் சபபல் லவ்லாஇ வெளிச்சத்தின் என்ன வெளிச்சத்தின் காரணமாக, வெளிச்சத்தின் காரணமாக டேஸ் டேஸுக்காக வகுப்பறையிலிருந்து மாணவர்கள் வெளியேறினார்கள். ஏன்னா படிப்பதற்காக அப்படி சொல்லலாம். வெளிச்சத்தின் காரணமாக படிக்கணுண்டு வகுப்பறையிலிருந்து மாணவர்கள் வெளியேறினார்கள் அப்படி எழுதணும். இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கணும்னா. மின் ஐ இதாத்தின் எந்த ரேடியோவிலிருந்து துரீதுன நீங்கள் விரும்புகிறீர்கள். அன் டேஸ் அஹ்பாரு யா சாதத்து, யா சாதத்துனா என் அன்பிற்குரிய மாணவர்களே, என்ன இல்லை என் அன்பிற்குரியவர்களே, ரேடியோவை செய்திகளை கேட்பதற்கு எந்த ரேடியோவிலிருந்து நீங்கள் விரும்புகிறீர்கள், ஏன் நல்லவர்களே, சரிங்களா, அன்பிற்குரியவர்களே, பிரியமானவர்களே, அந்த மாதிரி சொல்கிறது. யா ஜைனபு யா ஜைனபே, அ யும்கினுக்கி உனக்கு முடியுமா, அண்ட் டஸ் ஹாதல் உன்வான பிலோகத்தில் ஃபரன்சியத்தின் பிரான்ஸ் மொழியை கொண்டு இந்த அட்ரஸை எழுதுவதற்கு உனக்கு முடியுமா அப்படி போட்டுக்கோங்க. ஹரஜத் வெளியேறினார்கள், தோழிபாத்து ஜுதுது புதிய மாணவிகள் வெளியேறினார்கள், லீ டேஸ் இலல் முதிரி தலைமையாசிரியரின் பக்கம் என்ன போடலாம், செல்லுவதற்குன்னு போடலாம். ஜா ஹாவுலாஇ துல்லாபி இத்தகைய மாணவர்கள் வந்தார்கள். இலா ஜாமியத்தின், யூனிவர்சிட்டியின் பக்கம், ஜாமியத்தில் இஸ்லாமியத்தி, இஸ்லாமிய யூனிவர்சிட்டியின் பக்கம் இத்தகைய மாணவர்கள் வந்தார்கள். மினல் பிலாதாத்தின் முகத்தலிஃபத்தின், பலதரப்பட்ட ஊர்களிலிருந்து இஸ்லாமிய யூனிவர்சிட்டியின் பக்கம் இத்தகைய மாணவர்களாக வந்தாங்க. லி லுகத்தல் அரபியத்தை, அரபி மொழிக்காண்டி. என்ன? வல் குரான வல் ஹதீஸ வல் ஃபிக்குஹ வ தௌஹீத, குரானையும் ஹதீஸையும் ஃபிக்குகையும் ஏகத்துவத்தையும் அரபி மொழியில், அரபி மொழிக்காக என்ன, அரபி மொழிக்காக, இன்னும் குரானுக்காக, ஹதீஸ்க்காக, ஃபிக்குக்காக, தௌஹீ ஏகத்துவ கொள்கைக்காக பலதரப்பட்ட ஊர்களிலிருந்து இஸ்லாமிய யூனிவர்சிட்டியின் பக்கம் இத்தகைய மாணவர்கள் வந்தார்கள். அ துரீதுன, நீங்கள் விரும்புகிறீர்களா? அன் டேஸ் கஹ்வத்தை யா பனாத்து, ஏ பெண்களை காஃபியை குடிப்பதற்கு நீங்கள் விரும்புகிறீர்களா? அந்த மாதிரி போடுங்க. யா ஐயுகல் இஹ்வானு, ஏ சகோதரர்களே, லா துஹருஜு, நீங்கள் வெளியேறாதீர்கள். மினல் ஃபஸ்லி, வகுப்பறையிலிருந்து நீங்கள் வெளியேறாதீர்கள். கப்ல அன் டேஸ் முதர்ரிச, ஆசிரியர் முடிப்பதற்கு முன்னாடி வகுப்பறையிலிருந்து வெளியேறக்கூடாது நீங்கள். ஒஹருஜு பாத அன் டேஸ், என்ன முடித்ததுக்கு அப்புறம், முடித்ததற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம்? வெளியேறுங்கள். வதுகுலு நுழையுங்கள், ஃபஸ்ல வகுப்பறையில் நுழையுங்கள். கபுல அண்ட் டேஸ், பாடத்திற்கு முன்னாடி வகுப்பறையில் நுழையுங்கள். அன்தி ஹரஜத்தி, நீ வெளியேறிவிட்டாய், மினல் ஃபசலி வகுப்பறையிலிருந்து. லீ டேஸ் மா, தண்ணீரை குடிப்பதற்காக. அலைச கதாலிக்கு, எப்படி இல்லையா? தண்ணி குடிக்க தானே நீ போன, அப்படி இல்லையா? அந்த மாதிரி கேட்காங்க. தம்மல் மாயலி, வரக்கூடிய அந்த ஒன்றை சிந்தி. அல் முலாரியு மர்ஃபூ, ரஃபு செய்யப்பட்ட முலாரி எப்படி இருக்கும்? எதுகபு, எதுகபூன, நதுகபூன்னு இருக்கும். இது என்ன அடையாளம்? ரஃபோருக்கு என்ன அடையாளம்? அலாமத்து ரஃபை, ரஃபோடைய அடையாளம் லம்மா. இங்கே லம்மா தான் ரஃபோடைய அடையாளம் இந்த இடத்துல. எதுக பூனல எப்படி? சுபூத்து நூனி, நூன் இருப்பது தான் ரஃபோடைய அடையாளம். ததுகபு என்பது லம்மா, ரஃபோடைய அடையாளம் என்ன? லம்மா. இதிலலாம் லம்மா தெரியும், இதில் தெரியாது. இப்போ தெரியாதப்போ நீங்கள் எப்படி சொல்லணும்? நூன் இருப்பதை கொண்டு தான் அது லம்மா ரஃபோடைய அடையாளம்னு சொல்லணும். அல் முதாரியு மன்சூபு, எதுகப, எதுகபு, ததுகப. இப்போ அலாமத்து நசபி, நசபுடைய அடையாளம் என்னது? அல் ஃபத்தகத்து, ஃபத்தகா செஞ்சிருக்கா. எதுகபூல ஹதுஃபு நூனி, நூன் போக்குவதை கொண்டு தான் நசபுடைய அடையாளமாக இருக்குது. ததுகப அதுலேயும் நசபுடைய அடையாளம் தெள்ள தெளிவாக தெரியும். இப்போ எதுகபுனா வந்து மபுனி, பெண்பாளுடைய பன்மையில் நூன் போக்கப்படாது. ததுகபு லம்மா, என்ன லம்மா ரஃபோடைய அடையாளம். ததுகபூன சுபுத்து நூனி, நூன் இருப்பதை கொண்டு லம்மா உடைய அடையாளம். ததுகபீன சுபூத்தி நூன், இதுலேயும் பெண்பால் ஒருமையில் ஹாலீரில் பெண்பால் ஒருமையில் நூன் இருப்பது தான் ரஃபோடைய அடையாளம். ததுகப்ன மபுனி, அதுகபு லம்மா, லம்மா இருப்பதை கொண்டு ரஃபவுடைய அடையாளம். நதுகபு லம்மா இருப்பதை கொண்டு ரஃபவுடைய அடையாளம். ததுகப்ன மபுனி, பெண்பால் பன்மை மபுனி. ததுகபு ஃபத்தகா தான் ரஃபவுடைய அடையாளம். ததுகபு ஹதுஃபுன் நூனி, நூன் போக்குவதை கொண்டு தான் நசபுடைய அடையாளம். ததுகபியில் ஹாலீரில் பெண்பால் ஒருமையில் நூன் போக்குவதை கொண்டு தான் நசபுடைய அடையாளம். ததுகப்ன மபுனி, நூன் போக்கப்படாது. அதுகப ஃபத்தகா செஞ்சிருக்காதான் நசபுடைய அடையாளம். நதுகப ஃபத்தகா செய்யப்பட்டிருக்கல நசபுடைய அடையாளம். தம்மல் மா எலி வரக்கூடிய அந்த ஒன்றை சிந்தி. அல்லான் இருக்குல்ல, அது அல்லாஹூவா? இல்லை, அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹ்னு தான் நம்ம சொல்லணும், இஹு சொல்லணும். ஆனால் அல்லா அல்லான்னு சொல்லி இஸ்திலாகலை, நம்மளுடைய புழக்கத்தில் அப்படி தான் இருக்குது. அல்லா அப்படிங்கிறது அன்பிளஸ்லா தான் அல்லா. அர்ஜு அன் ததுகுல, நீ நுழைய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அர்ஜு அன்லா ததுகுல, நீ நுழைய வேண்டாம் என்று நான் ஆதரவைக்கிறேன், எதிர்பார்க்கிறேன். அர்ஜு அன் தஜ்லிச ஹுனா, இங்கே உட்காரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அர்ஜு அன்லா தஜ்லிச ஹுனா, இங்கே உட்கார வேணான்னு நான் எதிர்பார்க்கிறேன். க ஹர்ஃபு மினல் குருஃபி ஜரி, ஜர்ருடைய எழுத்துக்களிலிருந்து ஒரு எழுத்து தான் கேஃப்ங்கிறது. ஹாதிகி மதர்சத்து, இந்த மதர்சா கல் மஸ்ஜிதி, மஸ்ஜிதை போல இருக்கிறது. ஹாதிகில் கல்வத்து, இந்த காஃபி கல் மாய், தண்ணீர் போல இருக்கு, இல்லை தண்ணீர் மாதிரி இருக்குது. ஹாமிதுன் கசலானு, ஹாமித் சோம்பேறி. க ஜமீலிகி, அவனுடைய தோழனை போல, அவனுடைய தோழனை போல. சாத்தி என்னுடைய வாட்ச், க சாத்திக்க உன்னுடைய வாட்சை போல. அல் கலிமாத்து ஜதீதத்து புதிய வார்த்தைகள். ஆதத்துன் அப்படின்னா திரும்புதல்னா, முத்துகஃப்னா அருங்காட்சியகம், உல்பத்துனா பெட்டி, பன்மை உல்பும். மலாபிசு ஆடைகள். ஹதீக்கத்துல் ஹேவானாத்தி விலங்குகளின் சரணாலயம். சையீதத்து நல்லவன், சாதத்து அதனுடைய பன்மை நல்லவர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எல்லா பாடங்களையும் இலகுவான முறையில் புரிய வச்சு அதே மாதிரி விளங்கி விளங்கும்படி பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.